எங்களுக்கு உண்டானதை நாங்களே செய்கிறப்பவும் எங்களுக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்குங்க சார். எங்களுக்கு எங்களுடைய தேவைகளை எங்களுடைய இதிலே நாங்கள் செஞ்சுக்கிறப்ப மனசு சந்தோஷம். நம்ம யாருக்கிட்டையும் ஒருத்தர்கிட்ட கேட்டு செய்யணுங்கிறதில்ல, நம்மளுடைய விருப்பத்தை வந்து நாங்களே எங்ககிட்ட இருக்கனால நாங்களே செஞ்சுக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் கிடைக்குதுங்க.
இவரை போன்றே நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும், நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும், திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான புதுமை பெண்களை உருவாக்க வேண்டும் என்பதே மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் எண்ணமாக இருந்தது. திறமை வாய்ந்த பெண்களுக்கு யாரிடமிருந்தும் கருணை தேவையில்லை, சம வாய்ப்புகளே தேவை என்பதை நிரூபிக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் சேலம் மாவட்டத்தில் மகளிர் தொழில் முனைவோரை அதிக அளவில் உருவாக்கிடும் வகையில் பிரதமரின் முத்ரா திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டத்தின் முன்னோடி வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி சார்பில் கடந்த ஓராண்டில் 4000த்திற்கும் மேற்பட்ட மகளிர் தொழில் முனைவோர் உருவாக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு முத்ரா திட்டத்தின் கீழ் 110 கோடி ரூபாய் வங்கி கடனாக வழங்கப்பட்டிருப்பதாக கூறுகிறார் பாரத ஸ்டேட் வங்கியின் துணை பொது மேலாளர் பாலானந்த்.
ஃபைனான்ஷியல் இயர் இந்த லாஸ்ட் 4.5 months வந்து we have given more than 110 crores of Mudra loan disbursement. So 4500 பாரோவர்ஸ்க்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த லோன் வந்து என்னென்னா வந்து entrepreneurs, especially women entrepreneurs encourage பண்ணால் வந்து ஒரு ஃபேமிலி வந்து will become more stronger. So அந்த ஒரு ஃபோக்கஸில் வந்து we are encouraging women entrepreneurs. So women entrepreneur வந்து நாங்கள் வந்து ஒரு பெரிய லெவலில் நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோம்.
சேலம் மாவட்டம் தாதகாப்பட்டியைச் சேர்ந்த பட்டதாரி கோமதி மண் பாண்டங்கள் விற்பனை செய்து வருகிறார். தன்னுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்காக கந்து வட்டிக்கு கடன் வாங்கி சிரமப்பட்டு வந்த இவருக்கு முத்ரா திட்டத்தின் கீழ் 2 லட்சம் ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளது. கடன் கேட்டு விண்ணப்பித்த 15 நாட்களில் கடன் கிடைத்ததாகவும், குடும்பத்தின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் தன்னுடைய முயற்சியால் வருமானத்தை உருவாக்கித் தருவது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறுகிறார் திருமதி கோமதி.
நான் இந்த தொழில் வந்து 10 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். நான் இப்போதைக்கு எனக்கு பேங்கில் வந்து தொழிலுக்காக லோன் கேட்டிருந்தேன். அவங்க வந்து முத்ரா லோன் மூலிமா நீங்கள் கொடுங்க, உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லி சொன்னாங்க எங்கள் பேங்க்கில், ஸ்டேட் பேங்க்கில். அது மூலிமா அப்ளிகேஷன் கொடுத்தேன். அவங்க ஒரு 15 நாளில் எனக்கு ஒரு சேங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. அதை வச்சு நான் என்னுடைய பிஸ்னஸை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நிறைய சரக்கெல்லாம் வாங்கி போட்டிருக்கேன். அதை வச்சு நான் என்னுடைய வியாபாரத்தை வந்து நான் அபிவிருத்தி விருத்தி பண்ணியிருக்கேன்.
ஒரு பெண் கல்வி கற்றால் ஒரு சமுதாயமே கல்விக்கான வாய்ப்பை பெறுகிறது. இதேபோன்று ஒரு பெண் பொருளாதார சுதந்திரத்துடன் தன்னிறைவு அடையும் போது அவர்களுடன் இணைந்து நாடும் தன்னிறைவு பெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலம் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான பெண் தொழில் முனைவோரை உருவாக்குவதில் மத்திய அரசின் பங்களிப்பு பாராட்டத்தக்கதாக உள்ளது. DD Tamil செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.